கொஞ்சம்.
அதில் கொட்டு.
ம்.
ம்.
இது.
ம். ꯇꯧꯈ꯭ꯔꯦ꯫ பிரபு அண்ணா சொல்லுங்கண்ணா, எங்கண்ணா காணோம் லைட்டு, லைவுக்கே வரல. கொல்லி சொல்லுங்கண்ணா, எங்கே போனீங்க?
குருநாதப்பன், என்ன ஒரு குருநாதப்பன்? ஹாய் சொல்லுங்கள் பிரபு அண்ணா. டயர்டாக இருக்குண்ணா, படுத்துட்ருக்கேன். சொல்லுங்கண்ணா. யாருப்பா இது? பார்த்து ரொம்ப நாளாச்சு. அப்படியாண்ணா? கண்ணு தெரியாதுண்ணா. எத்தனை மணிக்கு வந்தாலும் தெரியல உன்ற லைவ் கனிமா. ஏன்னா கனி லைவ் தெரியலையா? நைட்டு விடிய விடிய ஓடிச்சு லைவு. சைலண்ட் லைவ் போட்டு வச்சுருந்தேன். காலையில் லைவ் போட்டேன். நேற்று சாயங்காலம் 5 மணிலேருந்து லைவ் ஓடுது. நீங்கள் தான் வரல. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குண்ணா, அதான் படுத்திருக்கேன். சரி சிலுக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து சொல்லலான்ட்டு பார்த்தா எங்கே காணோம். சொல்லுங்கண்ணா, எங்கே இருக்கீங்க? வேலையில் இருக்கீங்களா வீட்லையா? ஓகே ஓகே கனிமா. என்னென்ன பண்ணுறீங்க? வீட்லேயா கடையிலையா இந்த ஒர்க்லையா? வேலை கனிமா, டீ டைமு. அப்படியாண்ணா? நைட்டே நீங்கள் வரலன்னு நினைக்கும் போதே நினச்சேன் ஏதோ அண்ணா ஒர்க்கில் இருப்பீங்க போலன்ட்டு. லைக் போடாதீங்க, லைக் போட்டு விடுங்க. 8 பேர் பார்த்துட்ருக்கீங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கேயோ போயிடுச்சுங்கண்ணா அந்த ஸ்பேனருங்களாம். வந்துச்சுன்னா சொல்லிவிட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டு வரலான்னு பார்க்குறேன், காணோண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? நைட்டு வரலங்கும் போதே நினச்சேன் அண்ணா ஏதோ வேலையாக இருக்கீங்கன்ட்டு. 9 பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோகமேட் வாங்க மோகமேட், சொல்லுங்கள் மோகமேட். சாப்பிட்டாச்சு கனிமா. அண்ணி என்னென்ன பண்ணுறாங்க? வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டீங்களா இல்லையா? அண்ணியை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா? மோகமேட் சொல்லுங்கள் மோகமேட், டீ காஃபி ஆச்சா? 6 பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க.
வீட்டில் தான் கனிமா இருக்கிறாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா, வந்திருந்தா சரி. ஏன்னா நீங்களே சமைச்சு நீங்களே செஞ்சிட்ருக்கீங்களா வேலை, அதனால தான் கேட்டேண்ணா. அண்ணி வந்துட்டா கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஃப்ரீயாகுவீங்களா, அதுக்கு தான் கேட்டேன். எங்கேயும் இந்த சிலுக்கை காணோன்னா எங்கேண்ணா போயிருக்கோம்? அது இன்னொரு இடத்த காக்கா பிடிச்சி இருந்துச்சு, பார்த்துட்டு தான் வந்தோம். 6 பேர் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே 6 பேர் ஆளுக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னாச்சு சிலுக்கு கனிமா? அதுதானே இங்கே காணோம். லைவ் போட்டால் வந்துடும், இங்கே காணோம். வந்துச்சுன்னா சரி சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா காணோம். மேட்டூர் வரைக்கும் போயிருந்தேன் நான். எங்கள் மச்சானார் பொண்ணு ஹாஸ்பிட்டல் சேர்த்துனாங்க பெட்டில், அதை போய் பார்த்துட்டு வந்தோம். டயர்டாக இருக்குது. சரி சத்தூரி கழித்து போய் தரிசு வந்துருக்கணுமே கனிமா. ஒன்றுங்களை கூட காணோம். ஆனால் இங்கே 4 டிக்கெட்டையுமே காணோம். தேசு, தர்ஷினி, அப்புறம் சிலுக்கு, அப்புறம் அந்த மாலா பொண்ணு, அனு, இதெல்லாம் ஒன்று கூட காணோம். ஓகே ஓகே கனிமா, ஒரு டிக்கெட்டு கூட காணோம். எல்லாம் எங்கே சுற்றிட்டு இருக்குதுன்னு தெரில. வரட்டும். 7 பேர் பார்த்துட்ருக்கீங்க. 7 பேர் ஆளுக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டீ டைமாக அண்ணாவுக்கு 11 பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுவிடுங்க. அண்ணா ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு தானே நைட்டு? இல்லை நைட் ஷிஃப்ட் இருக்கா? ஆமாங்க கனிமா, வீட்டுக்கு தான். ஓகே ஓகேண்ணா. சரி அப்போ போய் டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு நைட்டு வந்துருங்கண்ணா. சரியா? ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் எடுங்க, ஃப்ரீயாக இருந்தால் வந்துட்டு போங்க. 2 நாள் ஆகி போச்சு நீங்கள் வந்து பேசி கூட. வாங்க தமிழ், சொல்லுங்கள் தமிழ். இனிமேல் அதிகமாக நைட் இருக்காது கனிமா. ஓகே ஓகேண்ணா, பரவாயில்ல. என்ன சாமி இன்னொரு லைவில் காக்கா பிடிச்சி ஆட்டங்குது? ஆட்டம்தான், வணக்கம்தான். என்ன பண்ணுற? வந்து கூப்பிட்டோம், பேச்சு கொடுக்கல, ஓடி போயிட்டியா அதுக்குள்ளே? இல்லை பார்த்துட்டு பேசாமல் இருந்தியா? எங்களை பார்த்தியா பார்க்கலையா? சொல்லுங்கள் தமிழ், சாப்பிட்டீங்களா?
ஓகேண்ணா. அப்படின்னா நைட்டு அதிகமாக நல்லா இருந்தால் வருவீங்க. வீட்டில் இருக்கேன், வீட்டில் இருக்கேன். ஆனால் வந்து இன்னமும் வேறு லைவ்லேருந்தியே நாங்கள் வந்தோமே, பார்த்தியா பார்க்கலையா? ரெண்டு பேரும் வண்டியில் எங்கே போனீங்க? மேட்டூர் போயிருந்தோம்பா. எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா பொண்ணை பெட்டு சேர்த்திருந்தாங்க, போய் பார்த்துட்டு வந்தோம். சரியா? Okay, bye all. ஏன் தம்பி கிளம்பிட்டீங்க? தீபாவளி பொங்கல் தான் கனிமா, நைட் ஷிஃப்ட்டு வரும் கனிமா. ஓகேண்ணா, ஓகே. எந்த லைவ் அம்மா? ஐயோ சாமி, தெரியாத மாதிரி கேட்காத. நாங்கள் வந்து பேச்சு கொடுத்தோமேண்ணா, ஒரு வணக்கத்தை போட்டு ஒரு ஆட்டம் போட்டேன். வந்து பேச்சு கொடுத்தோம், உடனே ஓடிட்டேன். வண்டியில் ஏறி நிற்க சொன்னீங்களா? நான் என்ன நீ பார்க்கலையா நீங்கள்? ஏன் கார்த்தி வண்டி மேலே ஏறி நிற்க சொன்னீங்க, நின்று நீ பார்க்கலையா? அந்தியூர்காரரே வாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறியா? ஒரு அம்மா ஒரு தூக்கம் போட்டு வரேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. எந்த லைவ் அம்மாவா? என்ன படி சொல்லிட்டு நீ தூங்குற? ஓகே. எந்த லைவ் அம்மாவா?
ம்.
ஆமாம், அப்படி தான் பண்ணும் கனிமா.
பணம்
இந்த சிலுக்கு ஒன்று கூட பேசவே பேசாது கனிமா. அடுத்த லைவில். ஆமாண்ணா போனேண்ணா, சரி கொஞ்ச நேரம் லைவெல்லாம் பார்த்துட்டு வரலான்ட்டு.
ம்.
ஓகேவா? ஆ அண்ணா போனேண்ணா, இது இருக்குதுன்ட்டு என்ன தங்கம் பண்ணுற அப்படின்னு போட்டோம். ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்துச்சு. எங்களை பார்த்த உடனே பேசவே இல்லை. நான் ஓடிடுச்சா இல்லை அதுக்கு முன்னாடி போயிடுச்சா தெரியல. இல்லவே இல்லை. அங்கே இருந்துச்சு ஒரு பாட்டிமா சேனலில் இருந்துச்சு. ஏதோ பேர் அது, ஒரு பாட்டிமா சேனல். ஆனால் செம்ம டயர்டாக இருக்குது. பார்த்துக்கோ, ஒரு கொஞ்ச நேரம் வரோம். எப்பா சத்தியமாக பார்க்கல. ஓகே. பெரிய சிலுக்கு வாங்க.
என்னமோ ஆயின்ட்டு ஹலோன்னுட்டு ஆடிச்சு.
அல்ல வணக்கம்னு விட்டு ஆடிட்டு இருந்துச்சு.
ஆ, ஆடினே இல்லையா?
ஆடினியா இல்லையா?